இதிலே பலர் எங்களிடம் கேட்கின்றார்கள், காணிகள், நிரந்தரமான காணிகள், சொந்த காணி இல்லாதவர்களுக்கு மின்சார இணைப்புகள் வழங்கப்படுவது இல்லை என்று சொல்லியும், அதே போன்று வறுமைக்குட்பட்ட மக்கள் புதிதாக மின்சார இணைப்பை பெற்றுக்கொள்வதற்கு பெருமளவிலான பணத்தை செலவிட வேண்டியிருக்கிறது. அதுக்கேற்ப அதுக்கேற்ற அதை அதை நிவர்த்தி செய்வதற்காக விசேட ஏற்பாடுகள் ஏதும் வழங்கப்படுகின்ற அந்த ரெண்டு விடயங்களையும் நான் இதிலே கேட்க விரும்புகின்றேன்.
நீங்கள் கேட்கறது மீள்குடியேற்ற பிரதேசம் மொத்தமாக ஏனி
மொத்தமாக
இலங்கை மின்சார சபையினுடைய பிரதி பொது முகாமையாளர் அவர்கள்
தற்காலிகமாக குடியிருப்பவர் எனும் அடிப்படையில் காணி உரிமையை உறுதிப்படுத்தப்பட உறுதிப்படுத்த முடியாத விடத்து தற்காலிகமாக குடியிருப்பவர் என்னும் அடிப்படையில் மின்சாரம் வழங்கப்பட முடியும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு இடத்துக்கு மின்சாரம் வழங்கும் பொழுது இன்னொருவர் அதற்கு ஒப்ஜெக்ஷன் தெரிவித்தால் அதில் சில இடர்பாடுகள் வரும்.
பிரதேச கிராம அலுவலர்கள், பிரதேச செயலாளர்கள் உறுதிப்படுத்தி அவர்கள் தற்காலிகமாக வசிக்கிறார்கள் என்பதனை உறுதிப்படுத்தினால்
படுத்தினால் நாங்கள் யாருக்கும் மின்சாரம் கொடுக்கலாம்.
மின்சாரம் வழங்கலாம்.
ஓ
ரைட், ஓகே.
இதில் ஒரு கேள்வி.
மற்றது இன்னொன்று கூற வேண்டும், அந்த மீள்குடியேற்ற இந்த இடங்களில் உள்ள வீடுகள் அந்த பயனாளிகளை சரியாக அடையாளப்படுத்தி தந்தால் இந்த மின்சார வலையமைப்பை நாங்கள் மின்சார சபை நிதியிலேயே செல் செய்வோம், செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கு போதுமான அளவு நிதி இருக்கின்றது. ஆனால் வீட்டு மின் இணைப்புக்கான நிதி அவர்களிடமிருந்து வசூலிக்கப்பட வேண்டும். அல்லது தற்பொழுது இப்போது நமக்கு ஒரு அஞ்சு மில்லியன் அப்படி நிதி கிடைத்து உள்ளது வீட்டு மின் இணைப்பு வழங்குவதற்கு. அது பிரதேச செயலாளரோடாக பயனாளிகளை அடையாளம் கண்டு வீட்டு மின் இணைப்புக்கான நிதி நமக்கு விடுவிக்கப்பட்டால் வீட்டு மின் இணைப்புகளை மேற்கொள்ள முடியும். அது இலங்கை மின்சார சபை இது செலவில் செய்ய முடியாது. மற்றும்படி வலையமைப்பு விஸ்தரிப்பு எவ்வளவு தேவை என்றாலும் செய்யலாம். ஆனால் ஆனால் இப்பொழுது நாம் இங்கே முக்கியமாக குறிப்பிட வேண்டும், இப்பொழுது விடுவிக்கப்பட்ட அந்த வசாவிளான் இடத்தில் மக்கள் வீடுகள் எல்லாம் பிறக்க முதல் மின்சாரத்தை விஸ்தரிக்கும்படி கேட்கிறார்கள்.
ஆகவே நான்
ஏனென்று கேட்டால் வீதி மின் விளக்கு அமைக்க வேண்டும். அப்படியான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை மாவட்டத்தில் கிராம உத்தியோகத்தர்கள் மூலம் உங்களுடைய பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே மின்சார வசதி தேவைப்படுகின்ற காணி உரிமை அற்றவர்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தொகுத்து மாவட்ட செயலகத்துக்கு எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் அதனை இலங்கை மின்சார சபையினுடைய வடபிராந்திய அலுவலகத்துக்கு அனுப்புவோம். அதேவேளை ஏனையவர்கள் மின்சார கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் rajeevan குறிப்பிட்டது போல ஏதாவது மக்கள் தங்களுடைய பிரதேசங்களுக்கு அந்த மின்சார இணைப்பு கிடைக்கவில்லையாயின் அந்த விவரங்களையும் தனியாக எங்களுக்கு ஒரு இருவார காலத்துக்குள்ளே நீங்கள் அனுப்பினால் நாங்கள் அதனை பிரதி பொது முகாமைகளுக்கு அனுப்பி அதன் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அதே போன்று வேறு ஏதாவது மாற்றுகள் இருக்கின்றதா? அந்த வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்கள் மின்சாரத்தை பெறுவதற்கு உரிய பணம் கட்ட முடியாது போனால் அதுக்காக மாற்று வழிகள் ஏதாவது செய்ய முடியுமா, அல்லது வழிகள் இருக்கின்றனவா?
மின்சார சபை மூலம் அதற்கான மாற்று வழி எதுவும் இல்லை. அது அஹ், பிரதேச செயலகத்திலிருந்தோ அல்லது மாவட்ட செயலகத்திலிருந்தோ எதுவும் நிதி விடுவிப்புகள் மூலம்தான் அவற்றை.